ரோட் டு நேரோ என்ஜினியரிங் இம்பாசிபிள் இருபத்தி ரெண்டு மீட்டர் வித்து இருக்கக்கூடிய இடங்கள் அடிப்படையா தேவைப்படுது அப்படின்னு சொன்னா ஏழுல இருந்து பன்னெண்டு மீட்டர் வைடுல இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு அதுல தெளிவாக ரெண்டாவது பக்கத்துல கடைசி பக்கத்தை மட்டும் எடுத்து போட்டுட்டு ரெண்டு நாளா ஐயோ ஐயோட அலறி எப்படியாவது பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை கொடுக்கணும் அது மட்டும்தான் நோக்கம் ரெண்டாவது பக்கத்துல தெளிவாக மெட்ரோ அலைன்மெண்ட் அதுல உக்கடம் டு கோயம்புத்தூர் ஜங்க்ஷன்ல நவாப் ஹக்கீம் ரோடு பன்னெண்டு மீட்டர் பிக் பசார் ரோடு நெரிசலான பகுதி பெரிய கடை வீதி இருபத்தி ரெண்டு அதே போல கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து நீங்க ராமகிருஷ்ணா மில்ஸ் ஓல்டு போஸ்ட் ஆபிஸ் ரோடு ஏழுல இருந்து பத்து தான் நஞ்சப்பா ரோடு முக்கியமான கடைகள் எல்லாம் இருக்கிறது நஞ்சப்பா ரோடு பதினெட்டுல இருந்து இருபது இருபத்தி ரெண்டு மீட்டர் இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டான இன்ஜினியரிங் இம்பாசிபிள் அந்த இடத்துல ஒரு மெட்ரோ இடு போடணும் அப்படின்னு சொன்னா நம்ம பெரிய கடை வீதியில இருக்கிறவங்க நஞ்சப்பா வீதியில கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் அவங்க கடை இடிச்சிட்டு போற மாதிரி ஒரு பிளான தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்ப எத்தனை பேர் அவங்களோட வாழ்வாதாரத்தை இழக்க போறாங்க கோயம்புத்தூர்ல முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் இடிச்சு தள்ளுற மாதிரி ஒரு ரிப்போர்ட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புறாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான விஷயத்திலையும் ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ணாம கொடுத்திருக்க கூடிய நம்மளோட ரிப்போர்ட்டை நாம எப்படி அந்த பாலிசிக்குள்ள கொண்டு போய் ஃபிட் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைக்காம திட்டமிட்டு எலக்ஷன் நேரத்தில் எகைன் மோடி அவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுறக்கோ ஒரு வாய்ப்பு நாம உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்காக எந்த பத்துக்கு பத்து சும்மா வச்சிங்கல்ல உங்களுக்கு கோயத்தூருக்காரங்கள மெட்ரோ உங்களுக்குட்ர கொடுத்துருவ அப்பழிவாங்கிற எண்ணத்தோட வேண்டுமென்றே கோயம்புத்தூர் மக்களை வஞ்சிப்பதற்காக இந்த செயல்படுத்த முடியாத ஒரு டிபிஆரை தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு